ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Eagle Exam Tips. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து குரூப் எக்ஸ் அண்ட் குரூப் ஒய்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க, சரிங்களா? இந்த எக்ஸாமுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், இந்த எக்ஸாமுக்கு என்ன பேட்டர்ன், சிலபஸ் எப்படி எப்படி ஈஸியாக க்ராக் பண்ணலான்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான Apply link வந்து எப்போ ஓப்பன் ஆகும் பார்த்தீங்கன்னா 11/7, அதாவது ஜூலை மாதம் 11ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் ஓப்பன் ஆகும். யாராக இருந்தாலும் இந்த 11 to 13, இந்த 15ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணாதீங்க. 15ஆம் தேதி டு இந்த 25ஆம் தேதி அந்த மிடில் இருக்க 10 டேஸில் எல்லாருமே அப்ளை பண்ணணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு 5 டேஸாக இருந்தாலும் சரி, லாஸ்ட்டு 5 டேஸாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அப்ளை பண்ணாதீங்க. ஏன்னா அந்த டயத்தில் சர்வர் பிஸியாக இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அவசரப்பட்டு அப்ளை பண்ணி தான் மிஸ்டேக் ஆக சான்சஸ் இருக்கும், சரிங்களா? ஸோ பதறாமல் லாஸ்ட் நடுவில் இருக்க அந்த 10 டேஸில் அப்ளை பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். ஓகே, இதுக்கான ஏஜ் எலிஜிபிலிட்டின்னு பார்த்தோம்னா நீங்கள் வந்து ஜூலை 2, 2005 டு ஜனவரி 2, 2009 இதுக்குள்ளே பிறந்தவங்களா இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு வந்து 21 வயசு கம்ப்ளீட் ஆகணும். உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து 2 ஜூலை 2005 டு 2 ஜனவரி 2009க்குள்ளே நீங்கள் பிறந்தவங்களா இருக்கணும், சரிங்களா? இந்த ஏஜ் கேட்டகரிக்குள்ளே இருக்கவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ இருந்தால் அப்ளை பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி. ஃபஸ்ட்டு சயின்ஸ் சப்ஜெக்ட்னு சொல்லிக்கலாம், அதான் குரூப் எக்ஸ், சரிங்களா? குரூப் எக்ஸுன்றது science subject, other than science subject ரெண்டாவது இருக்கிறது வந்து குரூப் ஒய், சரிங்களா? ஃபஸ்ட்டு சயின்ஸ் சப்ஜெக்ட், அதாவது குரூப் எக்ஸுக்கு என்ன படிச்சிருக்கணும்னா 10th +2 முடிச்சிருக்கணும். நீங்கள் +2வில் வந்து மேக்ஸ் அண்டு ஃபிசிக்ஸ் இங்கிலீஷ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அதாவது இந்த சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும். இது போக நீங்கள் தனியாக இங்கிலீஷில் 50% எடுத்துருக்கணும். அதாவது 12th நீங்கள் மொத்த மார்க் 50%க்கு மேலே எடுத்துருக்கணும். அது போக இங்கிலீஷ்லேயும் தனியாக நீங்கள் 50% மேலே எடுத்துருக்கணும். அது இப்படி எடுத்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த சயின்ஸ் சப்ஜெக்ட் வந்து, அதாவது குரூப் எக்ஸுக்கு எலிஜிபிள், சரிங்களா? ரெண்டாவது வந்து அதர் தென் சயின்ஸ் சப்ஜெக்ட், அதாவது குரூப் ஒய் ட்ரேடுக்கு வந்து +2 முடிச்சுக்கணும். +2வில் நீங்கள் வந்து எந்த குரூப்பான இருந்துக்கலாம். ஆனால் நீங்கள் மொத்தம் உங்களால், அதாவது +2 மார்க் வந்து 50%க்கு மேலே நீங்கள் ஸ்கோர் பண்ணிக்கணும். அண்டு இங்கிலீஷ்லேயும் நீங்கள் 50% மேலே ஸ்கோர் பண்ணிக்கணும். இந்த இங்கிலீஷில் 50% ஸ்கோர் பண்ணாமல் இருந்தாலும் சரி, நீங்கள் 50% மொத்தமே உங்கள் மார்க் இல்லைனாலும் சரி, நீங்கள் அப்ளை பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ மொத்த மார்க்கும் இங்கிலீஷில் இருக்க மார்க்கும் ரெண்டுமே 50% கிராஸ் பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். ஓகே, இது ஒரு அக்னிவீர் ரெக்ரூட்மெண்ட் தான். ஸோ அக்னிவீருக்கு என்ன சேலரி பேக்கேஜோ சேம் அதே தான் உங்களுக்கு கிடைக்கும். இது சேலரி பேக்கேஜ் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு வந்து 30,000 ரூபா, ரெண்டாவது வருஷம் வந்து 33,000, மூணாவது வருஷம் வந்து 36,500, நாலாவது வருஷம் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபா, சரிங்களா? இதில் உங்களுக்கு இன்ஹேண்டில் எவ்வளோ கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, இதில் 70% உங்களுக்கு இன்ஹேண்ட் கிடைக்கும். மிச்சம் இது போக அந்த ஃபண்டாக பிடிச்சிருவாங்க, சரிங்களா? அந்த 9,000 ரூபா பிடிச்சிட்டு அவங்க ஒரு 9,000 ரூபா போடுவாங்க. இந்தமாரி உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 4 வருஷம் பிடிப்பாங்க. பிடிச்சிட்டு 5 லட்ச ரூபா மொத்தம் வந்து அவங்க பிடிச்சிருப்பாங்க, சரிங்களா? இது போக அவங்க ஒரு 5 லட்ச ரூபா போட்டு மொத்தமாக நீங்கள் ரிலீவ் ஆகும்போது உங்களுக்கு 10 லட்சமாக உங்கள் கையில் வந்து கொடுப்பாங்க. ஓகே, இதுதான் சேலரி பேக்கேஜ், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இதில் வந்து உங்களுக்கு லீவு பார்த்தீங்கன்னா 30 நாள் தான் மொத்தமாக உங்களுக்கு வந்து லீவ் இருக்கும். அதாவது இயர்லி 30 டேஸ் வந்து லீவு.
இது போக சீக் லீவ்ஸ் வந்து தனியாக இருக்கும், சரிங்களா? சீக் லீவ்னால் வேறு எதுவும் லீவுன்னு சொல்லி யோசிக்காதீங்க, அது மெடிக்கல் லீவ் தான் அப்படி சொன்னேன், சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்கான எக்ஸாம் பேட்டர்னு பார்த்தலாம். எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து 70 மார்க்குக்கு இருக்கும், சரிங்களா? 70 மார்க்கு 60 நிமிஷத்துக்கு உண்டான எக்ஸாம் நடக்கும். இதில் வந்து என்னென்ன பார்ட் இருக்கும் பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ் ஒரு பார்ட்டு, ஃபிசிக்ஸு, மேக்ஸ் இந்த 3 பார்ட் இருக்கும். இங்கிலீஷில் 20 கொஸ்டின் இருக்கும், ஃபிசிக்ஸில் 25, மேக்ஸில் 25, மொத்தம் உங்களுக்கு 70 கொஸ்டின் வரும், சரிங்களா? 70 கொஸ்டின் 60 மார்க்கு. இதில் நெகட்டிவ் மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா 0.25 வந்து நெகட்டிவ் மார்க்காக போகும். ஈச் கொஸ்டின் வந்து ஒரு மார்க் தான், சரிங்களா? ஒரு கொஸ்டின் ரைட்னா ஒரு மார்க்கு. மொத்தம் ஒரு 4 கொஸ்டின் தப்பாக இல்லைங்கன்னா ஒரு மார்க் வந்து போயிடும். அதாவது 0.25னா 1/4 ratio negative mark. Okay, next other than science subject, அதாவது குரூப் ஒய் ட்ரேடு. குரூப் ஒய்க்கு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து 20 மார்க்கு, ராகா வந்து 30 மார்க். ராகானா வேறு எதுவும் கிடையாது, ரீசனிங்கு, ஜென்ரல் அவேர்னஸ்ஸு, ஆப்டிடியூட், சரிங்களா? இந்த 3 ரீசனிங், ஜென்ரல் அவேர்னஸ், இந்த 3 சேர்த்து 30 மார்க் வரும். மொத்தம் ஒரு 50 மார்க் வரும். அதாவது குரூப் ஒய்க்கு வந்து 50 மார்க் எக்ஸாமு 45 நிமிஷம் நடக்கும். சேம் தான், இதுக்கும் மைனஸ் மார்க் வந்து 1/4 ரேஷியோ, ஒரு கொஸ்டின் ஒரு மார்க் தான். இது போக group Y and group X, அதாவது குரூப் எக்ஸுக்கு எலிஜிபிள் இருக்கவங்க குரூப் ஒய்க்குமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டுத்துக்குமே குரூப் அண்ட் ஒய் அண்ட் எக்ஸுக்கு ரெண்டுக்குமே அப்ளை பண்ணுறவங்க வந்து இந்த எக்ஸாம் தான் நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க, சரிங்களா? இந்த பேட்டர்ன் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷ், மேக்ஸு, ஃபிசிக்ஸு, ராகா இந்த 4 பார்ட் இருக்கும். மொத்தம் வந்து 100 மார்க்கு எக்ஸாமு 85 நிமிஷம் நடக்கும், சரிங்களா? எக்ஸாம் வந்து 1.25 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும், சரிங்களா? மார்க் எல்லாம் கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்க்கு வந்து 20 மார்க்கு 20 கொஸ்டின், சரிங்களா? மேக்ஸ் வந்து 25 கொஸ்டின், ஃபிசிக்ஸ் வந்து 25 கொஸ்டின், ராகா வந்து ரீசனிங், ஜிஎஸ்ஸு, ஆப்டி இது 3 சேர்ந்து 30 மார்க். மொத்தம் வந்து 100 கொஸ்டின், சரிங்களா? 100 கொஸ்டின் 100 மார்க்கு, 85 நிமிஷம் இந்த எக்ஸாம் நடக்கும். சேம் தான் இதுலேயே 1/4 ratio minus mark, each question ஒரு மார்க் தான், சரிங்களா? அக்னிவீர் ஸ்டார்ட் ஆன பிறகு இந்த ஏர்ஃபோர்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாம் ரொம்பவே ஈஸியாகிடுச்சு. அப்ளை எலிஜிபிள் இருக்கும், தயவு செஞ்சு அப்ளை பண்ணி அட்டன் பண்ணுங்கள். 4 இயர்ஸ்னு சொல்லி நினைக்காதீங்க, உங்களுக்கு அதுக்கடுத்து பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்கும், சரிங்களா? ஸோ எலிஜிபிள் இருந்தால் எல்லாருமே அப்ளை பண்ணி எழுதுங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் வந்து நீங்கள் பார்க்கணும். என்ன பார்க்கணும்னா செக்ஷன் கட் ஆஃப். ஒவ்வொரு பார்ட்லேயும் நீங்கள் வந்து கட் ஆஃப் மார்க் இருக்கும். ஒவ்வொரு பார்ட்டுமே நீங்கள் வந்து மினிமம் 20 கொஸ்டின் இருக்குன்னா 20 கொஸ்டின் நீங்கள் 5 கொஸ்டின் வந்து கரெக்டாக எழுதிருக்கணும். அந்த மாதிரி வந்து பார்ட்டுக்கு கட் ஆஃப் இருக்கும், அது போக ஓவரால் கட் ஆஃப் இருக்கும், சரிங்களா? இந்த பார்ட்டு கட் ஆஃப் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எந்த செக்ஷனையும் நீங்கள் விட்டுட்டு, அதாவது இப்போ எனக்கு மேக்ஸ் தெரியாது அதனால் நான் இங்கிலீஷ் இது மட்டும் அட்டன் பண்ணிட்டு போயிட்டேன், அந்த மாதிரி நீங்கள் பண்ணாலுமே ஃபெயில் தான். ஸோ எல்லா பார்ட்லையுமே நீங்கள் வந்து மினிமம் ஆவரேஜாக அந்த கட் ஆஃப் வந்து கிளியர் பண்ணியிருக்கணும். குரூப் ஒய் அண்ட் எக்ஸ் எதில் எலிஜிபிள் இருந்தாலும் எழுதுங்க. குரூப் எக்ஸில் எலிஜிபிள் இருக்கவங்க குரூப் ஒய் அண்ட் எக்ஸ் அதுக்கு அப்ளை பண்ணி ரெண்டுமே நீங்கள் எழுதுங்க. ஏன்னா நீங்கள் எக்ஸில் ஃபெயில் ஆனாலும் ஒய்யில் பாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்கும், சரிங்களா? ஸோ ரெண்டுலேயுமே உங்களோட கட் ஆஃப் வந்து இதை அனலைஸ் ஆகும். ஸோ குரூப் எக்ஸுக்கு எலிஜிபிள் இருக்கவங்க எக்ஸ் அண்ட் ஒய் ரெண்டுத்துக்குமே சேர்த்து எழுதுங்க, சரிங்களா? அப்ளை பண்ணும்போது மட்டும் பார்த்து அப்ளை பண்ணுங்கள். ஓகே, இதுக்கான ஃபீஸ் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா 550 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி, சரிங்களா? 550 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைன் பேமெண்ட் தான், ஆன்லைன் அப்ளிகேஷன் தான், சரிங்களா? ஆஃப்லைன் அப்ளிகேஷன் எதுவும் கிடையாது, ஆன்லைன் மெத்தட் தான் எல்லாமே.
ஓகே, எலிஜிபிள் இருக்கவங்க அப்ளை பண்ணி அட்டன் பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியான எக்ஸாம் தான். கட் ஆஃப் தமிழ்நாடுக்கு வெரி லோ தான், சரிங்களா? தமிழ்நாடு கட் ஆஃப் இருக்குது. ஸோ ரொம்பவே லோவாக தான் இருக்கும் கட் ஆஃப். Apply link வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். வேணுறவங்க Apply லிங்கை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? இதில் என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இல்லை நம்ம WhatsApp group link கூட டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கேன். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன டவுட்னாலும் கேளுங்க, உங்களுக்கு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.